மகிழ்ச்சியாக இருக்கிற இந்த நாட்களுக்காய் நன்றி. ஏன் நன்றி சொல்ல தெரியுமா? மகிழ்ச்சியாக இருக்கு தெரியுமா? மறுபடியும் இந்த காணொலியை அருமையான அன்பு தோழர், நல்ல ஒரு நட்பு ராஜா டேவிட் மூலமாய் உங்களுக்கு மறுபடியும் இந்த காணொலியை கண்டு வர கர்த்தர் உதவி செய்தார். ஒரு நாட்களில் அருமையான அன்பு மகன் சாமுவேல் சின்னத்தாயோடு இணைந்து இந்த வீடியோ நாங்கள் போட்டோம். ஆனால் இவருக்கு அதிகமான வேலை இருக்கிறதுனால இதை ஒழுங்கு பண்ண முடியல. ஆனால் இந்த நாட்களில் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை கொண்டு இதை நடத்துறதுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஆண்டவர் தாவீது தாவீது ஆண்டவர் என்னை மகா மேன்மையின் சந்ததியின் மனுஷனாய் பார்த்தீர் என்று ஒன்று நாளாகமம் பதினேழு பதினேழுல சொல்லப்பட்டது போல, இப்போ இந்த ராகாபுடைய குடும்பம் எங்கிருந்து வெளியே வந்துட்டுன்னா எரிகோவிலிருந்து வெளியே வந்துட்டு. எரிகோவிலிருந்து வெளியே வந்தா பாளையத்துக்கு புறம்பாக வைத்தார்கள் என்று சொல்லி யோசுவா ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது வேவுக்காரர் அந்த வாலிபர் உள்ளே போய் ராகாப்பையும் அவன் தகப்பனையும் அவன் தாயையும் சகோதரையும் அவனுக்குள்ள யாவையும் வெளியே அழைத்து கொண்டு வந்து அவர்களை இஸ்ரவேலின் பாளையத்திற்கு புறம்பாக இருக்கும்படி பண்ணினார்கள் அப்படின்னு இருக்கு. ஏங்க, இஸ்ரவேல் தேசத்துக்குள்ளெல்லாம் கொண்டு போயிருக்கணும், ஏன் பாளையத்துக்கு புறம்பாக கொண்டு போனாங்கன்னு ஒரு கேள்வி வருதா? வருதுங்க. எதுக்கு தெரியுமா பாளையத்துக்கு வெளியே வச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயம், சுத்திகரிப்பு மிக அவசியம். நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்கன்னு வைங்களேன், இயேசுவுக்காக வாழ்றீங்கன்னு வைங்களேன், உங்க வாழ்க்கையில ஒரு சுத்திகரிப்பு அவசியம் தேவைப்படுதா இல்லையா? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனே இந்த ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கல. அப்போ ஒரு சுத்திகரிப்பு அவசியம் தானே. அங்க வெள்ளை மாதா இருந்தால், சபிக்கப்பட்ட பட்டணத்துக்குள் இருந்தால், சாப சந்ததியா இருந்தால், அப்படியே சாப சந்ததி பரிசுத்தமான சந்ததியோடு இணைக்கப்பட முடியுமா? முடியாது இல்ல. அதனால தான் பாளையத்துக்கு வெளியே கொண்டு வந்து ஒரு சுத்திகரிப்பு அவசியம் என்று கர்த்தர் யோசுவாவோடு சொன்ன அந்த வார்த்தையை அங்கே நிறைவேற்றுகிறார். இதுதான் யோசுவா ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் நடக்கிற ஒரு சம்பவம், ஒரு சுத்திகரிப்பு. ராகாப் வேசி என்று கானான் தேசத்துக்கே தெரியும், கானானிய பெண், விலை மாதுன்னு தெரியும், புறக்கணிக்கப்பட்டவள்னு தெரியும், சபிக்கப்பட்டவள்னு தெரியும். அந்த சாபத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கு ஒரு சுத்திகரிப்பு தேவை, ஒரு பிரதிஷ்டை தேவை. இன்னைக்கு நிறைய பேர் சுத்திகரிப்பையும் விரும்புறதில்லை, பிரதிஷ்டைப்பையும் விரும்புறதில்லை. இந்த இந்த ரெண்டும் இல்லைன்னா தேவனோடு இருக்கிற உறவுல இருக்க முடியாதுங்க.
இந்த பாளையத்துக்கு புறம்பாக புறக்கணிக்கப்பட்ட இந்த ராகாப்புக்கும் குடும்பத்துக்கும் ஒரு சுத்திகரிப்பு அங்கே வச்சிருக்கிறாங்க. பாளையத்துக்கு புறம்பா வச்சு ஒரு சுத்திகரிப்பு. அங்கே சுத்திகரிப்புன்னு என்ன நினைக்கிறீங்க? ஒரு ஆடு அடிக்கப்பட வேண்டும், அது ஒரு ரத்தம் தான், ரத்தத்தினால தான் ஒரு சுத்திகரிப்பு என்ன செய்யணும், உண்டாகணும். அப்படி சுத்திகரிக்கப்பட்ட பின்பு தான் இவங்க எங்கே போக முடியும் அப்படின்னா கானான் தேசத்துக்குள்ளே போக முடியும். கானான் தேசத்துக்குள்ளே போக முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவில் என்ன செய்ய முடியும், குடியிருக்க முடியும். அதனால இவங்களுக்கு ஒரு சுத்திகரிப்பு பாருங்க. சுத்திகரிப்புன்னொன்னு எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஆபிரகாமினுடைய சந்ததியில தான், சாரி நோவாவுடைய சந்ததியில தான் சேம், காம், யாபேத்தின்னு மூவர் வராங்க. இந்த காம் சபிக்கப்பட்டவன் அப்படின்னுட்டு யார் சொல்லிடுறா? நோவா சொல்லிடுறான். இந்த நோவா காம சபிக்கிறான். ஏன்னா தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்து மற்றவன்கிட்ட போய் சொல்றாங்க. பிரியமான தேவஜனமே, ஒரு நாளும் குறைகளை மற்ற இடத்துல பேசக்கூடாது, நிறைவை பேச கற்றுக்கொள்ளுங்கள். இந்த அவனுக்கு அந்த சாபம் சாபமாய் மாறி போயிற்று. ஆனால் இப்ப இருக்கிற சாபத்தை பிதாவாகிய தேவன் எப்படி மாற்றுகிறார் என்றால், பலியினால ஒரு சுத்திகரிப்பை உண்டு உண்டு பண்ணி அவங்கள பாளையத்துக்கு வெளியே இருந்து பாளையத்துக்கு உள்ளே கொண்டு வருவதற்கு அவர் யோசுவாவை கொண்டு பேசின வார்த்தைகள் அங்கே ஒரு சுத்திகரிப்பு நடக்கிறது. இந்த சுத்திகரிப்பினால் அவங்க பரிசுத்தமாக்கப்படுறாங்க. பரிசுத்தமாக்கப்பட்ட பின்பு பரிசுத்த பாளையத்துக்குள்ளே பிரவேசிக்கும்படி கர்த்தர் அவங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுகிறார். இந்த பாளையத்துக்கு பாளையத்துக்கு வெளியே இருந்து உள்ள என்ன என்ன சம்பவம் நடக்குங்கிறத அடுத்த காணொலியில் பார்ப்போம். சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.